இறைவா உன்னருளால் திருவீடு காணும் பெரும் பேறு தந்த உனக்கேயம் நன்றி. மலரான நபியின் மணமான ரௌதா அகமார காண அழைத்தாயே நன்றி.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டிலே சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டு என்றும், மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாக்கக்கூடிய ஒவ்வொன்றும் பிதஅத் என்றும், அந்த ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு என்றும், அந்த ஒவ்வொரு வழிகேடும் நாளை நம்மை கொடிய நரகத்தில் கொண்டு செல்ல போதுமான காரணமாக அமையும் என்று எச்சரித்தவளாக இந்நுரையை ஆரம்பம் செய்கின்றேன். மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் முன்னால் அகிலங்களில் இறைவனாகிய அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்தவளாகவும், மேலும் கண்ணியத்திற்குரிய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாசத்திற்குரிய குடும்பத்தார் மீதும் பிரியத்திற்குரிய தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியவளாக, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கும் எனக்கும் ஹிதாயத்தை வேண்டியவளாகவும் நேர்வழியை வேண்டியவளாகவும், அல்லாஹ்வின் வேதத்தின் படியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவின் படியும் வழி நடக்கின்ற ஒவ்வொற்றையும் பின்பற்றி நடக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தாலாவிடம் வேண்டியவளாக இந்நமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரமலான் மாதம் நம்மை நெருங்கி வந்துவிட்டது. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவை பெற்று தரும் அழகிய ரமலான் மாதம் வந்துவிட்டது. இம்மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கி அருளப்பட்டது. ரமலான் மாதத்தில் தான் நமக்கு அதிகம் அதிகம் மன்னிப்புகள் வழங்கப்படுகின்றது. இந்த ரமலான் மாதத்தில் நமக்கு தக்வா கிடைக்கும் என்று அனைவரும் கூறியுள்ளார்களை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் தக்வா கண்டிப்பாக கிடைக்குமா என்று கேட்டால் அது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவாவுடையவர்களாக மாறலாம் என்று தான் கூறியிருக்கின்றான். ஏன் தெரியுமா? ரமலான் மாதத்தில் மட்டும் அதிகம் நல்ல அமல்கள் செய்துவிட்டு ரமலான் மாதம் முடிந்த பிறகு நாம் தீய அமல்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். யார் ஒருவன் இந்த கடமையாக்கப்பட்டிருக்கின்ற நோக்கத்துடன் கடைபிடிக்க கழிக்கின்றானோ அவனுக்கு தான் இது தக்வாவை தரும். ஆனால் யார் ஒருவன் இது சடங்கு சமுதாயத்திற்காக இந்த நோன்பை கழிக்கின்றானோ அவனுக்கு பசியும் தாகத்தையும் தவிர வேற எதுவும் மிஞ்சாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். நோன்பின் சிறப்பை பற்றி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா பதிவு செய்துள்ளார்கள். அபு சஹீதுல் ஹுத்ரி ரலியல்லாஹு சொன்னதாக, யார் ஒருவன் மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், யார் ஒருவன் அல்லாஹ்வுடைய பாதையில் அவன் முகத்தை எதிர்நோக்கி நோன்பு நோக்கின்றாரோ அவனுக்கு தான் அவன் முகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது ஆண்டுகள் நரக நெருப்பிலிருந்து தூரமாக்குகின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ். சிந்தித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே, இந்த மா இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மாதத்திற்காக ஆக்கி வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடிய நேரம், அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடிய நிமிடம். ரமலான் மாதம் வருவதை எதிர்பார்த்து கொண்டிருப்பது ஒரு முஃமினின் அழகு அல்ல. ரமலான் மாதம் மாற்றத்திற்கான மாதம் அல்ல. ரமலான் மாதத்தில் மட்டும் ஓதுவது, தொழுகுவது, இபாதத்கள் செய்வது என்று ஒதுக்கக்கூடிய மாதம் அல்ல. ரமலான் மாதம் என்பது இபாதத்துகளை அதிகரிக்கக்கூடிய மாதம், இபாதத்துகளை தொடங்கக்கூடிய மாதம் அல்ல. எனவே ரமலான் மாதத்திலும் அதிகம் அதிகமாக நல்ல அமல்கள் செய்துவிட வேண்டும். ரமலான் மாதத்தில் முன்னே யார் தன்னை சீரமைத்துக் கொண்டானோ அவன்தான் ரமலான் மாதத்திலும் சீராக இருப்பான் என்று கூறியுள்ளார்கள். ரமலான் மாதத்தில் தான் ஒரு சிறந்த இரவாகிய லைலத்துல் கத்ர் இரவு இருக்கின்றது. இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்று எப்பொழுது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு இடத்திலும் கூறவில்லை. ஆனால் கடைசி பத்து ஒற்றைப்படை இரவில் ஏதோ ஒரு இரவு என்று கூறியிருக்கின்றான். ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்தில் உள்ள கதவுகளை திறந்திருக்கின்றான், ரஹ்மத்துடைய வாசல்களை திறந்து வைக்கின்றான், சொர்க்கத்துடைய வாசல்களை திறந்து வைக்கின்றான், நரகத்துடைய வாசல்களை அடைத்து ஷைத்தான்களை விலகிட்டு மனிதனை மனிதனாக வாழ வைக்கின்றது இந்த ரமலான் மாதம். யார் ஒருவன் இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் நல்லமல்கள் செய்யாமல் தீயமல்கள் செய்கின்றானோ அவன்தான் மிகப்பெரிய நஷ்டவாளி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். ரமலான் மாதம் நம் கண்ணிமைக்கும் நேரத்தில் விரைவாக சென்றுவிடும். ஏனென்றால் இது நன்மையை அதிகரிக்கக்கூடிய மாதம். அதனால் நம் கண் சிமிட்டும் நொடியில் இது விரைவாக சென்றுவிடும். ரமலான் மாதத்தில் தான் நமக்கு அதிகம் அதிகம் மன்னிப்புகள் வழங்கப்படுகின்றது. உம்ரா செய்த நன்மை, ஹஜ் செய்த நன்மையை பெற்று தருகின்றது. ரமலான் மாதத்தில் கை நீட்டியவர்களுக்கு நம்மால் முடிந்த அளவிற்கு தர்மம் செய்ய வேண்டும். நமக்கு அதிகம் அதிகம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நன்மையை தருவானாக. ரமலான் மாதத்தில் ரமலான் மாதத்தின் நோக்கமே இறையச்சம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருக்குர்ஆனில் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி மூணு, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கையுடையவர்களே, உங்கள் முன்னுள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வசனத்தில் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகக்கூடும் என்று கூறாமல் இறையச்சமுடையவர்களாக ஆகுவீர்கள் என்று கூறியுள்ளான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் அருளப்பட்டது மூலம்தான் நமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது. இதை பற்றியும் தன் திருக்குர்ஆனில் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எண்பத்தி ஐந்து شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان ومن شهد منكم الشهر فليصومه. ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அம்மாதத்தில் தான் மனிதர்களின் முழுமையாக வழிகாட்டியாகவும் நேர்வழியாகவும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியதாகவும் இருக்கின்றது. ரமலான் மாதத்தை யார் அடைகின்றாரோ அவர் அம்மாதம் முழுவதும் நோன்பு நோற்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்தில் நாம் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதுவது மற்றும் நியத்து கொள்ளாமல் நம் குர்ஆனை பொருளுணர்ந்து ஓத வேண்டும் என்றும் நியத்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலாவிடம் நாம் அதிகம் அதிகம் சுக்கூர் செய்து நம் செய்த முன்பின் செய்த பாவங்களை அல்லாஹ் தாலாவிடம் மன்னிப்பு மூலியமாக அதை மன்னிக்க வேண்டும். இந்த மாதம் ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அலட்சியங்கள், விளையாட்டுகள் போன்ற அனைத்து தவறான விஷயங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து ஒரு நல்ல பரிசுத்தமான கல்வை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக என்று துவா செய்தவளாக இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹி தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும் நிறைந்தோன் ஏற்றிடும் ரமதான், தங்க நபிநாதரும் போற்றிடும் ரமதான். மங்களம் பொங்கிடும் மாதமாம் ரமதான், எங்கெங்கும்.